AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers.
இந்த மாந்திரிகம்ன்ற சொல்லே கெட்டது கிடையாது. முதல்ல மாந்திரிகம்ன்றது ஆயக்கலைகள் 64ல ஒரு கலை. அது தாந்திரிகம் பெயரை இழந்து அது மாந்திரிகத்து பேரோட ஒன்றி போயிடுச்சு. ஆனால் உண்மை என்னென்னா, தாந்திரிகம் பிளாக் மேஜிக், மாந்திரிகம் ஒயிட் மேஜிக். இல்லை, அதாவது ஒரு மனிதனுக்கு ஒரு கெடுதல் விளைவிக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே கெட்ட மாந்திரிகம் தான். மனிதர்கள் நிறைய பேர் அவங்களுக்கு seivinai இல்லாமையே தனக்கு இருக்கிறதா நினைக்கிறாங்க. சில குடும்ப பிரச்சனைகளில் கூட இவங்க கணவன்கிட்ட சொல்கிறது, உங்கள் அக்காவும் உங்கள் தங்கச்சி தான் எனக்கு seivinai வச்சுட்டாங்க. இது வரைக்கும் சொல்லாத ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மாந்திரிகம் அப்படின்ற ஒரு கலை இருக்குது அப்படின்னா அதை முகத்தை பார்க்கக்கூடிய கலை, ஞான திருஷ்டின்னு சொல்லுவாங்க. அதை ஞான திருஷ்டி இருக்கக்கூடிய ஒரு நபர் எந்த காலத்திலையும் எங்கேயும் யார் உங்களுக்கு தீங்கு செய்தது என்பதை சொல்லக்கூடாது என்பது சித்தர்களுடைய வாக்கு. அப்போ சித்தர்கள் சொன்னது தான் நீங்கள் படிக்கிறீங்கன்னா, சித்தர்கள் சொன்னபடி தான் நீங்கள் மாந்திரிகம், ஆன்மீகம், யாகம், பூஜை எல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா அப்போ இதையும் கேட்கணும் தானே. என் மனைவி என்னை விட்டு போயிட்டா, என் பிள்ளைகள் 2 பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, அவங்கள நான் இன்னும் பார்த்தது கூட இல்லை, எனக்கே இவ்வளோ பெரிய இது விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார், அகத்தியர் சொல்கிறார், இது பிரம்மஹத்தி தோஷம். இந்த தோஷம் விலகுவதற்கு ஆடி 18 நாள் அன்று காவிரியில் போய் ஸ்நானம் செய், காவிரியில் போய் குளிச்சு முழுகிட்டு வா, அதுவே மிகப்பெரிய விஷயம், இதை பண்ணாவே போதுமானது அப்படின்னு சொல்லி அன்றைக்கே அகத்தியர் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களுக்கு அன்றைக்கே சொல்லி கொடுத்துட்டாங்க, எது எது எப்படி எப்படி தீர்த்துக்கிறது, எந்த கர்மா எப்படி தீர்த்துக்கிறதுன்னு. அது தெரியாதவங்க நம்மளை மாதிரி ஆளுங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுமே தவிர, நான் செஞ்சாதான் அது நடக்கும், இல்லைன்னா அது நடக்காது, இது பெரிய பூஜை அப்படி இப்படிலாம் கிடையாது. வெள்ளிக்கிழமை வாங்குற கடனை காலத்துக்கு தீர்க்க முடியாதான். வெள்ளிக்கிழமை நீங்கள் ஒருத்தர்கிட்ட இருந்து கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஜென்மம் முழுசும் தீர்க்க முடியாதான்.
அதான் மோஸ்ட்லி யாருமே வெள்ளிக்கிழமை வந்து வாங்க.
ஆமாம், அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் தீர்த்துட்டீங்கன்னா கூட இன்றைக்கி 10 ரூபா கடன் நீங்கள் தீர்த்தீங்கன்னா நாளைக்கு காலை 20 ரூபா கடன் உங்களுக்கு ஆகுமா. கொல்லிமலையில் ஒரு மூலிகை உண்டு. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கல் எடுத்துக்குவாங்க, கல் எடுத்துட்டு இப்படி தேய்ப்பாங்க, தேய்ச்சிட்டு நாக்கில் தடவுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது உடம்புல நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாவோ, பேய் பிசாசோ, இல்லை யாராவது மருந்து வச்சதோ அந்த மாதிரி ஏதாவது இருந்தாவோ கசக்கும். அது கசந்த உடனே சொல்லிடுவாங்க, இவங்களுக்கு வந்து இந்த மூலிகை ஊற்றணும் சாறு, ஒரு 11 நாள் ஊற்றுங்க வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அந்த மூலிகை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா திருப்பி அதே மூலிகை எடுத்து வச்சு பாருங்களேன், கசக்காது, சப்புன்றது ஒன்றுமே இல்லை அப்படின்வாங்க. அப்போ இயல்பாகவே ஒரு மூலிகைக்கு ஒரு தன்மை உண்டு.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
வணக்கம் சார்.
அகத்தியர் உபாசகரன் இனிய தமிழ் வணக்கம்.
ஸோ பொதுவாகவே மாந்திரிகம் சொன்னாலே நிறைய பேர் வந்து கெட்டது மட்டுமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க சார். ஸோ பொதுவாக மாந்திரிகம்னா கெட்டது மட்டும் தானா, இல்லை அது பாசிட்டிவாகவும் விஷயங்கள் இருக்குமா சார்?
இந்த மாந்திரிகம்ன்ற சொல்லே கெட்டது கிடையாது. முதல்ல அது எப்படி திணிக்கப்பட்டு விட்டது அப்படின்னா, மாந்திரிகம்ன்றது ஆயக்கலைகள் 64 ஒரு கலை. ஆயக்கலை 64 மொத்தம் 15 கலைகள் மாந்திரிகத்துக்கு உள்ளடங்குது. இது மட்டும் இல்லாமல் வேதங்களில் பார்த்தீங்கன்னா அதர்வண வேதத்தில் உள்ளடங்குது. மாந்திரிகத்தால் யார் ஒருவருக்கும் கெடுதல் செய்ய முடியாது, தீங்கு விளைவிக்க முடியாது. அப்புறம் எப்படி அது கெட்டதாகும்? கெட்டதாகாது. ஏன் அப்படி பேர் வந்துருச்சு அப்படின்னா, தாந்திரிகத்தின் மூலியமாக மனிதர்களுக்கு இந்த seivinai, ஏவல், பில்லி, சூனியம் போன்றவை செய்கின்ற காரணத்தினால் அது தாந்திரிகம் பெயரை இழந்து அது மாந்திரிகத்து பேரோட ஒன்றி போயிடுச்சு. ஆனால் உண்மை என்னென்னா, தாந்திரிகம் பிளாக் மேஜிக், மாந்திரிகம் ஒயிட் மேஜிக். பிளாக் மேஜிக் தான் கெட்டது, ஒயிட் மேஜிக் நல்லது. அதாவது அதர்வண வேதத்தில் முதல்ல ஆன்மீகத்தை வைக்கிறாரு. ஆன்மீகத்தில் ஏதேனும் இப்போது செவ்வாய் தோஷம் நடக்குதுங்க, ராகு கேது பயிற்சி வருதுங்க, இந்த ராகு கேது பயிற்சியில் இவர் கண்டிப்பாக இந்த மாதிரி பாதிப்புகளெல்லாம் உள்ளாவாருங்க அப்படின்னு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மாற்று வேணுமே, அதுக்காக அப்படியே வாழ்ந்துட முடியும். சனி பயிற்சி வருது, 7.5 சனி அப்படின்னா சாப்பாடு கூட கஷ்டம் வரணும்னா அதுக்காக கஷ்டப்பட்டா இருக்க முடியும். மாற்றிக்கணும்ல, நம்மளை நம்ம எப்படியோ வாழ்ந்தாகணும்ல உலகத்தில். அதுக்கு என்ன வழின்றதை சித்தர்கள் பார்க்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சுன்னா மாந்திரிகத்துக்கு மூலியமாக மாற்றிக்கோங்க அப்படின்னு மாந்திரிகத்தை அங்கே வைக்கிறாங்க. இதுதான் வச்சது. அது மாதிரி தான் தாந்திரிகத்து மூலியமாக நடக்கிறத கூட இந்த ஒயிட் மேஜிக்கால் மாற்றிட முடியும். ஆனால் அவங்க எழுதுனது தாந்திரிகத்துக்காக கிடையாது, ஆன்மீகத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன இன்னல்களை போக்குறதுக்காக எழுதி அதை கடைசியில் தாந்திரிகத்துலேருந்து காப்பாற்ற வேண்டியதாக போயிடுச்சு. இன்றைக்கி seivinai, ஏவல், பில்லி சுனிதிலிருந்து காப்பாற்ற வேண்டியதாக போயிடுச்சு.
இப்போ நீங்கள் சொன்னீங்க சார், பிளாக் மேஜிக் ஒயிட் மேஜிக்னு சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு. இது சாதாரண மக்கள் வந்து எப்படி சார் புரிஞ்சுப்பாங்க?
இல்லை, அதாவது ஒரு மனிதனுக்கு ஒரு கெடுதல் விளைவிக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே கெட்ட மாந்திரிகம் தான். ஒரு கெடுதல் அவனுக்கு நடக்குது அப்படி, இப்போ நான் எவ்வளவோ எஃபர்ட் போடுறேன், என் கூட ஒருத்தர் கொலிக்கு இருக்கார், அவர் 7 மணிக்கு தான் ஆஃபீஸ் வர்றாரு, நான் 6 மணிக்கெல்லாம் போகிறேன். அவர் சாயந்தரம் 3 மணிக்கெல்லாம் போயிடுறாரு, நான் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுறேன். அவரோட பெட்டர் குவாலிஃபிகேஷன் நான், அவரோட அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். என்ன தான் பண்ணாலும் என்னால் முன்னேற முடியல அப்படின்னும் போது அவருக்கு என்ன தோணும்? ஒரு இன்ஸ்டிங் வரும், ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, ஏதாவது பிரச்சனை இருக்குமோ எனக்கு, உணராத ஒரு பிரச்சனை, பேரநார்மல் ஆக்டிவிட்டி மாதிரி. அப்போ தான் அது மேலே ஒரு மைண்டே போகும், அது வரைக்கும் போகாது. நல்லா வாழ்க்கை ஓடுற வரைக்கும் எது மேலேயும் மைண்ட் செட் வராது. அப்போது இருக்குமோன்னு தோணும். அந்த இருக்குமோன்னு தோணும்போது போய் பேசுவாங்க, பார்க்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கெட்டது இருக்கான்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த கெட்டது இருக்கான்னு நினைக்கிறதே பிளாக் மேஜிக் தான். அது ஒயிட் மேஜிக் கிடையாது, மாந்திரிகம்ன்றது கிடையாது. கெட்டது இருக்குன்னு நினைக்கிறதே பிளாக் மேஜிக் தான். ஸோ உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது ஜாதக ரீதியாக ஏதேனும் பிரச்சனைகள் வருது, ஜாதக ரீதியாகவே சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த வயசுக்கு அப்புறமா வயிற்றுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், கீழ்வாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஜாதகத்திலே இருக்குது. அந்த மாதிரி வர்ற வாதங்கள் எல்லாம் கூட மாந்திரிகத்தின் மூலிமா அந்த தோஷமே இல்லாமல் கழிச்சிக்கக்கூடிய சக்தியை சித்தர்கள் அன்னைக்கே கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு.
அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பில்லி சூன்யம் ஏவல் seivinai இந்த போன்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதோட அறிகுறிகள்லாம் நம்மளை எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
அறிகுறிகள்ன்றது இதுக்கு தெரியாதது, அதுதான் விஷயமே. இப்போ கிட்னி, நம்மளுக்கு கிட்னி இருக்குது, கிட்னி ஃபெயிலியர் அப்படின்றது நம்மளுக்கு எப்போ தெரியும்னா கடைசி கட்டத்தில் தான் தெரியும்.
கேன்சராவது அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கு முன்னாடியே தெரியுன்றாங்க. ஆனால் டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, கிட்னி பாதிச்சிச்சு அப்படின்னா லாஸ்ட் கட்டத்துக்கு முன்னாடி தான் தெரியும், அது வரைக்கும் தெரியாது அப்படின்ற அந்த மாதிரி தான் எதுவுமே தவிர. நாம் என்ன பண்ணுவோம், உடம்பு சரியில்லாமல் போன உடனே நாம் எல்லாருமே, அது நானாக இருந்தாலுமே என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் தான். ஹாஸ்பிட்டல் பார்ப்போம், அதை பார்ப்போம். எப்போ நம்ம ஹாஸ்பிட்டலை விட்டு அடுத்தது பார்ப்போம், எவ்வளோ நாள் காட்டியும் குணமாகாத போது. இவர் தான் இந்த ஊர்லேயே சிறந்த மருத்துவர், அந்த மருத்துவர் இதில் நிபுணர், அந்த வியாதி தான் எனக்கு, அந்த நிபுணராலேயே சரிப்படுத்த முடியாத போது நம்ம என்ன பண்ணுவோம், ஓ இதை தாண்டி ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு தான் அப்போ தான் அங்கே தேடி போவோம். அது வரைக்கும் தேட வேண்டியது இருக்காது, நம்மளுக்கு அந்த தேடல் இருக்காது. அப்போது அந்த தேடலை தேடி போகும் பொழுது நம்ம அங்கே உணர்ந்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி மாந்திரிகமாக ஏவல் பில்லி சூன்யம் இருக்கிறது உண்மைதான் அப்படின்னு நம்ம உணர்றோம் இல்லையா? உணர்ந்தோம் அப்படின்னா அந்த உணர்ச்சி நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா அப்போ தெரிய ஆரம்பிக்கும். அப்போ தான் யோசிப்போம் நம்ம எல்லாமே, ஆமாம் இல்லை அன்றைக்கி இப்படி நடந்துச்சுல்ல, ஆமாம் இல்லை அன்றைக்கி உடுக்கக்காரர் சொன்னார்ல, ஆமாம் இல்லை நம்ம வீட்டில் வந்து ஒரு சாம்பாருடைய கால அளவு பார்த்திங்கன்னா 1.5 நாள், 1.5 நாள் வந்து ஒரு சாம்பார் கெடாமல் இருக்கணும். ஆனால் இந்த பிளாக் மேஜிக் நடந்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா உணவுகள் உடனுக்குடன் கெட்டு போகும். காலையில் செஞ்சது மதியமே அந்த ஸ்மெல் வந்துடும். அந்த மாதிரி நடக்கும். எல்லாத்தோட முக்கியம், இதெல்லாம் கூட கண்டுபிடிக்க முடியாது. எல்லாத்தோட முக்கியம் என்னென்னா, நம்ம குலதெய்வம் நம்மளை காக்கும், நாம் வணங்குற தெய்வம் நம்மளை காக்கும். நம்ம தெய்வம் நம்மளுக்கு கண்டிப்பாக சமிக்கை கொடுக்கும், கொடுக்காம இருக்கவே இருக்காது. கனவு மூலிமா கண்டிப்பாக தெரியப்படுத்தும். அந்த கனவை நீங்கள் கண்டுக்காமல் போனாலோ, அந்த சமிக்கையை நீங்கள் கண்டுக்காமல் போனாலோ தான் கடைசி பாதிப்புக்கு போவீங்க நீங்கள். கடவுள் முதலே சொல்லிடுவார். எப்படி சொல்லுவார்? கனவு மூலியமாக. இப்போ நீங்கள் சொல்வீங்களே, எனக்கு கண் துடிக்குது, கை அரிக்குது, கால் அரிக்குது. கண் துடிக்குதுன்னா ஏதோ கெட்டது நடக்குது, கை அரிக்குதுன்னா காசு வருது, கால் அரிக்குது சண்டை வருது. அப்போ இதெல்லாம் சமிக்கை யார் கொடுக்குறது? கடவுள் தானே கொடுக்குறாரு. உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை கொடுக்குறாருன்னா, இல்லை எனக்கு நானே கொடுத்துக்கிறேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. கடவுள் தான் அந்த மாதிரி ஒரு சமிக்கையை கொடுப்பார். கனவுல வந்து உனக்கு இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, ஒரு காகத்தை கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை காட்டுவார். கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அந்த காகங்களை காட்டும் பொழுது, பெரிய அடர்ந்த காடுகள் காட்டும்போது, பெரிய மரங்கள் காட்டும்போது, சவப்பெட்டிகள் காட்டும் பொழுது, சவங்களை காட்டும் பொழுது, ரத்த ஆறுகளாக ஓடுறதை காட்டும் பொழுது, இதெல்லாமே வந்து ஒரு seivinai மாந்திரிகம் ஏவல் பில்லி சூன்யத்தில் பாதிச்சிருக்கிறதுக்கான அறிகுறி.
இப்போ வந்து seivinai வச்சுருக்காங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பாத்ரூம் போகும்போது எனக்கு வந்து முடி மாதிரிலாம் வந்தது அப்படின்வாங்க. ஸோ அதெல்லாம் உண்மையா இல்லை அவங்களோட கற்பனை, இதனால தான் இது வந்தது, seivinai தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லைங்கம்மா, இன்றைக்கி ஒரு கன்சல்டிங், நான் கூட கன்சல்டிங் பண்ணுறேன், என்னையும் பார்க்க ஆள் வராங்க. மாதத்துக்கு 2 நாள் தான் பார்க்குறேன். இது நான் ஆராய்ச்சியாளராக இருந்தாலுமே 2 நாள் மட்டும் பார்த்துட்டு மீதி நாள் என் பிஸ்னஸ் பார்க்குறேன். அந்த 2 நாளாக வர்றவங்க ஸோ அது எனக்கு சிரிப்பாக வரும். அவங்க சொல்லுவாங்க என்னென்னு, நான் இங்கேருந்து பூஜை பண்ணிட்டு போனேன் குருஜி, ரோடு போகிறோன்னே என் காலை பிடிச்சி இழுத்துருச்சு, ரோடு தாண்டலான்னு போனால் காலை பிடிச்சி எனக்கு சிரிப்பு வரும். இவ்வளோ மூடத்தனமாக இருக்காங்களே, ரோட்டில் வந்து காலை பிடிச்சி இழுத்துருச்சுன்றாங்களே செய்வேன், வேற என்ன பாவுது, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, நிற்க முடிய மாட்டேங்குது, வேலை செய்ய முடிய மாட்டேங்குது அப்படி. அப்போ நான் கேட்பேன், செய்வேனா இவ்வளோ சின்ன சின்ன இலக்காரமான வேலைகளை எதுக்கு செய்யணும்? அதுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோயேன், மரணிக்க வச்சிடலாம், கை கால் விளங்காமல் செய்ய வச்சிடலாம். ஏன் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு நான் கேட்பேன். அப்போது மனிதர்கள் நிறைய பேர் அவங்களுக்கு seivinai இல்லாமையே தனக்கு இருக்கிறதா நினைக்கிறாங்க.
இது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் எங்கிட்ட வரவங்களே நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளோதான் இல்லைன்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஒரு நபர் வருவார், அவருக்கு வந்து அவர் ஏதோ பேசிட்டு இருப்பார், அவர் பாட்டுக்கு அவர். நான் ப்ரூஃப் பண்ணிடுவேன், இல்லைப்பா இவருக்கு செய்வனன்றது இல்லைப்பா, கூட்டிகிட்டு போங்கப்பா அப்படின்னு. அவர் இன்னொருத்தர்கிட்ட போய் பார்ப்பார். அங்கே பார்த்துட்டு என்ன சொல்வார்னா, இதுக்கு மேல் நம்ம ஏமாற்ற முடியாது அப்படின்னு நிலைமை வந்த அப்புறமா அவர்கிட்ட பண்ண மாதிரி குணமான மாதிரி குணமாகி பண்ணுவார். இதெல்லாம் விஷயங்கள் நடக்குது. எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரேன் அப்படின்னா, இல்லாத ஒரு விஷயத்த இருக்குதுன்னு நினச்சிட்டு நடக்கிறவங்க தான் இப்போ இந்த காலகட்டத்தில் அதிகமான பேர். ஓ, என்ன வீட்டுக்கு வீட்டுக்குமா seivinai செஞ்சுட்டு இருப்பாங்க? அப்படி கிடையாது. இல்லை, எங்கேயோ யாருக்கோ ஒருத்தருக்கு செய்கிறாங்க, அந்த ஒருத்தர் பாதிக்கிறாங்க, அவ்வளோதானே தவிர ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஊர் இருக்குன்னா ஊரில் மொத்த பேருக்கும் செய்வனன்றது, தெருவில் மொத்த பேருக்கும் செய்வனன்றது, அதெல்லாம் அது இன்னொன்று பண்ணுறாங்க. ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அதில் தோற்றுருவாங்க. ஏதோ கால தாம முடியல, ஏதோ தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே ஒரு சாக்கு போடுவாங்க, எனக்கு seivinai செஞ்சுட்டாங்க, அதனால தான் நான் வந்து பிஸ்னஸில் தோத்துட்டேன், இல்லை நான் நல்லா வந்திருப்பேன். அப்போ என்னாச்சு? நீ தோத்ததா அர்த்தம் இல்லை, உன்னை யாரோ தோக்கடிச்சதா தான் அர்த்தம். அது அந்த காரணத்துக்கும் பண்ணுறது உண்டு. சில குடும்ப பிரச்சனைகளில் கூட இவங்க கணவன்கிட்ட சொல்கிறது, உங்கள் அக்காவும் உங்கள் தங்கச்சி தான் எனக்கு seivinai வச்சுட்டாங்க
ஆமா, அது வந்து சில மாந்திரிகர்கள்லாம் சொல்லுவாங்க. அவங்க வந்து அடையாளங்கள் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
அவங்க வந்து ஃபேரா இருப்பாங்க, இல்லைன்னா அவங்க முகத்துல இந்த இடத்துல மச்சம் இருக்கும்.
அடையாளம்
ஸோ அந்த மாதிரி ஒரு நபர் தான் அவங்களுக்கு வந்து seivinai வச்சிருக்காங்க அப்படின்வாங்க.
இது வரைக்கும் சொல்லாத ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மாந்திரிகம் அப்படின்ற ஒரு கலை இருக்குது அப்படின்னா அதை முகத்தை பார்க்கக்கூடிய கலை, ஞான திருஷ்டின்னு சொல்லுவாங்க. அதை ஞான திருஷ்டி இருக்கக்கூடிய ஒரு நபர் எந்த காலத்திலையும் எங்கேயும் யார் உங்களுக்கு தீங்கு செய்தது என்பதை சொல்லக்கூடாது என்பது சித்தர்களுடைய வாக்கு.
ஓகே.
அப்போ சித்தர்கள் சொன்னது தான் நீங்கள் படிக்கிறீங்கன்னா, சித்தர்கள் சொன்னபடி தான் நீங்கள் மாந்திரிகம், ஆன்மீகம், யாகம், பூஜை எல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா அப்போ இதையும் கேட்கணும் தானே.
ஆமா.
சித்தர்கள் தானே இதையும் சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களுடைய சத்தியத்தை மீறினீங்க அப்படின்னா நீங்கள் உண்மையானவங்க இல்லை தானே.
ஆமா.
அப்போ மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும், உண்மையாக யார் இந்த முகம் சொல்கிறது, ஜாடை சொல்கிறது, உங்கள் அம்மா தான் செஞ்சாங்க, உங்கள் அப்பா தான் செஞ்சாங்க, அக்கா தங்கச்சி தான் செஞ்சாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னா அவங்க பொய்யானவங்க நீங்கள் அப்பயே முடிவு பண்ணிடலாம் தாராளமாக. என்ன காரணம் அப்படின்னா, இது எந்த சித்தர்கள் நம்மளுக்கு மாந்திரிகத்தை எழுதி வச்சாங்களோ அவங்களே எழுதி வச்சது தான். ஞான திருஷ்டியால் உனக்கு ஒரு வேளை தெரிந்தால் தெரிந்ததை சொல்லக்கூடாது, தெரிந்ததை சொன்னால் உனக்கு எதுவும் பலிக்காது, சித்தர்களுடைய சாபம். ஆனால் அதையும் மீறி நீ சொல்லிட்டு இருக்கனா அப்போ சித்தர்கள் சாபம் பலிக்காமல் போயிடுச்சா? சித்தர்கள் சாபம் பலிக்காமல், சித்தர்கள் சொன்னது பலிக்காமே அந்த மாந்திரிக ஆன்மீகம்லாம் இந்த உலகத்தில் இருக்குது.
இப்போ வந்து நான் வீட்டை விட்டு வெளியில இருக்கும் போதெல்லாம் என்னோட உடல் ஆரோக்கியம் நல்லா தான் இருக்கு. பட் ஆனால் வீட்டுக்குள்ள வந்தா ஏதோ உடல் ரொம்ப சோர்வா இருக்கு, ஏதோ நெகட்டிவான ஒரு வைபாவே இருக்கு. ஒருவேளை வீட்டுல தீய சக்தி எதனா இருக்குமா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதை வந்து மாந்திரிக முறையில வந்து தீர்க்க முடியுமா?
ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றதே ஃபஸ்ட்டு நம்ம அதை கிளாரிஃபை பண்ணணும். ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அப்படி இருக்குன்னா என்ன காரணம்? வாஸ்து காரணமாக. மாந்திரிகம் ஆன்மீகம்னு எடுத்துக்கிட்டாவே வெறும் கெட்டதுகள் மட்டுமே கிடையாது. அதில் வாஸ்து இருக்குது, பாமிஸ்ட்ரி, கைரேகை இருக்குது, ஜோதிடம் இருக்குது, சோழி பிரசனம் இருக்குது, சாதி எவ்வளவோ இருக்குது. அதில் என்ன பிரச்சனைன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். உனக்கு இந்த வீடு வாசல் செட் ஆகலையா? உங்கள் ராசிக்கு இந்த வீடுடைய வாசல் செட் ஆகலையா? அல்லது வீடு அமைப்பே அப்படி தான் இருக்குதா?
அல்லது வீட்டு அமைப்புக்கு ஏற்றதில்லாதது போல் ஏதேனும் மரங்கள், செடிகள், கொடிகள் இருக்குதா, இதெல்லாம் முதல்ல பார்க்கணும். அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா முதல்ல அதை அகற்றணும், அதை மாற்றணும். அதை மாற்றினதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்ததுக்கு போகணும். அதை மாற்றினதுக்கு அப்புறமும் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்ரீ சக்கரம் போதுமானது. இதுக்கு பெரிய மாந்திரிகம் அதெல்லாம் தேவையில்லை. எல்லா கோயில்லையும் சாமிக்கு கீழே என்ன சக்கரத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ணுறாங்களோ, எல்லா கடவுள்களுக்கும் கீழே சக்கரத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ணாதான் கல் சிலை சாமி சிலை ஆகுது. அந்த சக்கரம் என்ன சக்கரம்? ஸ்ரீ சக்கரம். அந்த ஸ்ரீ சக்கரம் ஒரு வீட்டுக்கு போதுமானது. அந்த வீடுகளுக்கு நான் போகிறேன், என் வீட்டுக்கு போனால் மட்டும் எனக்கு தூக்கம் வருது, வெளியே வந்தால் நல்லா ஆக்டிவாக இருக்கிறேன். என் வீட்டுக்கு போனால் மட்டும் சண்டை வருது, வெளியே வந்தால் என் கணவனும் நானும் ரொம்ப நல்லாயிருக்கும். என் பிள்ளைங்க நாங்கள்லாம் வெளியே போனால் சூப்பராக இருக்கும், வீட்டுக்கு போனால் உடம்பு சரியில்லாமல் ஆகிடுது. இதெல்லாம் காரணங்கள் வந்து என்ன அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைக்கு பெருசாக நீங்கள் போய் பெரிய மாந்திரிகரை பார்க்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும்லாம் கிடையாது. ஸ்ரீ சக்கரம் போதுமானது இந்த வீட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும்.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து முன் ஜென்மத்தில் நான் செஞ்ச கெட்ட கர்மாக்களுக்கு வந்து இந்த ஜென்மத்தில் நான் பரிகாரம் செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்கன்னா, மாந்திரிக முறையில் வந்து நீங்கள் பரிகாரங்கள் சொல்வீங்களா சார்?
இல்லை, நானுன்றது இல்லை, முதல்ல அதுக்கு வழி இருக்கான்னு பார்க்கணும். ஏன் அப்படின்னா மாந்திரிகமாகட்டும் ஆன்மீகமாகட்டும் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி வாழக்கூடிய மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்டதல்ல. நான் இன்றைக்கி ஒரு முறையை கண்டுபிடிச்சிருக்கேங்க, இது புது வகையான மாந்திரிகங்க, புது வகையான ஆன்மீகங்க, புது வகையான மந்திரங்க, யாராலையும் சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா 3000, 2000, 800, 1000 வருஷத்துக்கு முன்னாடி யார் எழுதி வச்சாங்களோ அதை தான் நம்ம பயன்படுத்திட்டு வரோமே தவிர, அதில் இருக்கிறது சில அழிச்சிருக்கோமே தவிர, அதை மாற்றி பயன்படுத்தியிருக்கோமே தவிர புதுசாக எதையும் நம்ம உருவாக்கிடலை. அந்த மாதிரி இருக்கும்போது கர்மாவை தீர்ப்பதற்காக வழிகள் இருக்கிறதா அப்படின்னு பார்க்கும் பொழுது, கர்மாவை தீர்க்கிறதுக்கு அப்படியேப்பட்ட ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியே ராவணனை வதம் செய்தது காரணத்தினால பிரம்ம ஹத்தி தோஷம்னு ஒரு தோஷம் வந்துருச்சு. அது 7 7 ஜென்மத்துக்கும் தொடரும் அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. அப்போ அகத்திய மாமுனிவர்கிட்ட போய் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி கேட்குறாரு, ஐயா எனக்கு ஏன் இப்படி, என் மனைவி என்னை விட்டு போயிட்டா, என் பிள்ளைகள் 2 பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, அவங்கள நான் இன்னும் பார்த்தது கூட இல்லை, எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய இது விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார், அகத்தியர் சொல்கிறார், இது பிரம்மஹத்தி தோஷம். இந்த தோஷம் விலகுவதற்கு ஆடி 18 நாள் அன்று காவிரியில் போய் ஸ்நானம் செய், காவிரியில் போய் குளிச்சு முழுகிட்டு வா, அதுவே மிகப்பெரிய விஷயம், இதை பண்ணாவே போதுமானது அப்படின்னு சொல்லி அன்றைக்கே அகத்தியர் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களுக்கு அன்றைக்கே சொல்லி கொடுத்துட்டாங்க, எது எது எப்படி எப்படி தீர்த்துக்கிறது, எந்த கர்மா எப்படி தீர்த்துக்கிறதுன்னு. அது தெரியாதவங்க நம்மளை மாதிரி ஆளுங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுமே தவிர, நான் செஞ்சாதான் அது நடக்கும், இல்லைன்னா அது நடக்காது, இது பெரிய பூஜை அப்படி இப்படிலாம் கிடையாது. சாதாரண கோயில் விசேஷங்களில் இப்போது நீங்கள் ஜாதகம் சரியில்லாமல் திருமணம் பண்ணிட்டோம், நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டேங்க, அவருக்கு எனக்கு பொருத்தம் இல்லைங்க, நான் என்னங்க பண்ணுறது, அவ்வளோதானா, கடைசி வரைக்கும் இப்படி தான் வாழ்ந்தாகணுமா? அப்படி கிடையாது. திருப்பட்டூரில் இருக்கக்கூடிய திருப்பட்டூரில் இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் கோயில், அங்கே போயிட்டு வாங்க. ஜாதகம் எப்படி அமைப்பு இருந்தாலுமே ஏதோ காரணங்களால் மாற்றத்தால் திருமணம் செய்து கொண்டால் கூட ஈடுபடுங்க, அங்கே போக்க. குழந்தையே இல்லைங்க, எங்கெங்கே போகிறது, கோபாலசாமி பெட்டா போங்க, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அங்கே அகத்தியர் அந்த கோயில் கட்டி, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இருக்கிறத எடுத்து மக்கள்கிட்ட சொன்னால் போதுமானது. நாம் புதுசாக தோஷத்தை கழிக்கணும், நாம் புதுசாக கர்மத்தை கழிக்கணும் அப்படின்றது கிடையாது. நாம் புதுசாக கழிக்கணும்னா நாம் செஞ்சதை தான் நாம் கழிக்கணும். பக்கத்து வீட்டுக்காரர் செஞ்ச செய்வினையை, ஏவலை, பில்லி, சூனியத்தை நாம் கழிக்கலாம்.
பக்கத்து வீட்டுக்காரர் செஞ்ச முடக்கத்தை நாம் கழிக்கலாம். போன ஜென்மத்தில் செஞ்சதை நாம் கழிக்க வேண்டிய அவசியமே இல்லையா? அதான் சொல்லி வச்சுட்டே போயிருக்காங்களே.
திருமணமாகி அதுல வந்து பிரச்சனைனா குறிப்பிட்ட கோவிலுக்கு போகணும் அப்படின்ட்டு. இப்போ நிறைய பேருக்கு வந்து திருமண தடைகள்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இது வந்து மாந்திரிக முறையில் இதற்கான தீர்வு என்னவா இருக்கும் சார்?
திருமண தடைகளுக்கு காரணங்கள் வந்து ஒன்று ஜாதகமாக இருக்கும். ஜாதகத்தில் திருமண தடை வர்றது உண்டு. கர்ம வினையாலும் திருமண தடை வர்றது உண்டு. மாந்திரிகத்தாலும் திருமண தடை வர்றது உண்டு. மாந்திரிகத்தால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, திருமண தடை தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி எழுதி வைக்க முடியாது. என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடக்கக்கூடாது அந்த வீட்டிலன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த சுப நிகழ்ச்சி கீழே தான் திருமணமும் அப்படின்றதுனால அந்த தடை இருக்கும். அந்த மாதிரி மாந்திரிகத்தில் செஞ்சுருந்தாங்கன்னா அந்த மாந்திரிகத்தில் தான் கட்டு உடைக்கணும். அதை செஞ்சுருக்கிறத கட்டு உடைக்கணும்னு சொல்லுவாங்க. கட்டு உடைச்சோம் அப்படின்னா மாந்திரிகத்தால் செஞ்சதை மாந்திரிகத்தில் கட்டு உடைச்சோம் அப்படின்னா அது குணமாயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் போய் திருமணம் செஞ்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஒருவேளை ஜாதகத்தில் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா முருகர் வழிபாடு, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகர் கோயில் போகணும், ஒரு எலுமிச்சை பழம் ரெண்டாக அறுக்கணும், விளக்கு போடணும், வள்ளிக்கு தெய்வானைக்கும் தாலி கயிறு கொடுக்கணும், முருகருக்கு துண்டு கொடுக்கணும், 9 வாரங்கள் தொடர்ந்து செய்யணும், 9 வாரங்கள் அன்னதானங்கள் செய்யணும். ஏதோ முடிஞ்ச அளவுக்கு 10 பேருக்கு 15 பேருக்கு கொடுத்தா கூட போதும். லெமன் ரைஸ் கொடு, இவ்வளோலாம் இருக்குது. இந்த மாதிரி பண்ணாலே போதுமானது, வேறு எதுவுமே தேவையில்லை. இதே கர்ம வினையால் அந்த மாதிரி ஆயிருந்துச்சு அப்படின்னா உங்கள் கையால் 4 பேருக்கு தாலி கயிறு வாங்கி கொடுத்து திருமணம் செஞ்சு வைக்கணும். ஏன் அப்படின்னா கர்ம வினையால் ஆனவங்க ரொம்ப வசதி படைச்சவங்களாக இருப்பாங்க. கர்ம வினையால் திருமணம் தடை ஏற்பட்டவங்க கண்டிப்பாக வசதி படைச்சவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் திருமணம் ஆயிருக்காது. லட்சம் கணக்கில் கோடி கணக்கில் பணம் இருக்குதுப்பா, கல்யாணம் ஆகலப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணணும், கையிலேருந்து செலவு பண்ணி 4 பேருக்கு மாங்கல்ய பாக்கியம் கொடுக்கணும். கொடுக்கும்போது அவங்களுக்கு திருமணம் ஆகும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது.
ஸோ இது வந்து ஆண் பெண் இருபாலர்களுக்குமே வந்து இதே பரிகாரம் தான்.
எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான். ஆண் பெண் அப்படின்றது உருவத்தாலேயே மட்டுமே தவிர ஆத்மாவால் கிடையாது. ஆத்மானும் போது ஒரே ஆத்மா தான், உடலால் மட்டும்தான் ஆண் பெண்.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ யாருக்கு என்ன தொல்லை இருக்கோ கடன் தொல்லை வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அது எப்போ பார்த்தாலுமே அதை வந்து நிறைவுபடுத்தவே முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து விடுபடணும்னு அடுத்த வாட்டி கடனே வாங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மாந்திரிக முறையில் என்ன தீர்வு இருக்கா?
ஆமாம், முதல்ல லாஜிக்காக பார்த்துடணும் அப்படின்னா ஜோதிடம் சொல்கிறது, பிரசனம் சொல்கிறது, ஆருடம் சொல்கிறது, மாந்திரிகம் சொல்கிறது எல்லாமே என்னென்னா கொடுக்குற நேரம் வாங்குகிற நேரம், கொடுக்குற விதம் வாங்குகிற விதம். நீங்கள் பெரிய பெரிய கடைகள்லாம் போனீங்க, பெரிய பெரிய ஹோட்டல்லாம் போனீங்கன்னா காசை வாங்கும்போது கை நீட்டி வாங்குவாங்க, கொடுக்கும்போது டேபிள் மேலே வச்சு தள்ளி விடுவாங்க. புரியுதா? அதை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறது அப்படி. அதை கடைப்பிடிக்கிறதுனால தான் சின்ன கடையாக இருந்தது, டிஃபன் கடையாக இருந்தது, அன்றைக்கி இவ்வளோ பெரிய ஹோட்டலாகி அதுக்கு பிரான்ச்சஸ் உலக நாடுகள் முழுவதும் இருக்குது. அதை கடைப்பிடிக்கிற விதம் இருக்குல்ல, அதுதான். அந்த மாதிரி எல்லா நேரங்களையும் எல்லா காலங்களையும் எல்லா ஊரைகளையும் கை நீட்டி காசு கொடுக்குறது, காசு வாங்குறது கூடாது. அந்த காலத்துலலாம் கடன் வாங்கும்போது கடன் கொடுக்கும்போதெல்லாம் சொல்லுவாங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கொடுக்கக்கூடாது, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கொடுக்கக்கூடாது, நாளைக்கு கொடுக்குறேன்னு. நாம என்ன நினச்சிட்டோம், அதில் ஒரு விஷயமே இல்லை, சும்மா நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டோம். ஆனால் அதிலலாம் விஷயங்கள் இருக்குது. வெள்ளிக்கிழமை வாங்குற கடனை காலத்துக்கு தீர்க்க முடியாதான்.
வெள்ளிக்கிழமை நீங்கள் ஒருத்தர்கிட்ட இருந்து கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஜென்மம் முழுசும் தீர்க்க முடியாதான்.
அதான் மோஸ்ட்லி யாருமே வெள்ளிக்கிழமை வந்து வாங்க.
ஆமாம், அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் தீர்த்துட்டீங்கன்னா கூட இன்றைக்கி 10 ரூபா கடன் நீங்கள் தீர்த்தீங்கன்னா நாளைக்கு காலை 20 ரூபா கடன் உங்களுக்கு ஆகுமா? இது வெள்ளிக்கிழமை கடன் வாங்குறவங்களுடைய சாபம். செவ்வாய்க்கிழமை வந்து கடன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, கொடுத்தா வாங்க. இது யாருக்காக சொல்லியிருக்காங்கன்னா வட்டிக்கு விட்டு வியாபாரம் பண்ணுறவங்களுக்காக சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, நம்ம காசு கொடுத்து ஒருத்தர்கிட்ட கடன் தீர்க்கணும்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில் அட்லீஸ்ட் நம்ம 1 லட்ச ரூபா வாங்கியிருக்கோம், நம்மக்கிட்ட ஒரு 2500 ரூபா தான் இருக்குது, இந்தாங்கப்பா 2500 ரூபாய் என்கிட்ட இருக்குது, இந்த வட்டியை வச்சுக்கோங்க, மீதி காசு நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில் ஒரு காசு அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா மீதி காசு தானாகவே தீர்ந்துடும். அது எப்படி எந்த வழியில் வருது, எப்படி தீர்ந்துச்சு, எப்படி போச்சுன்னே தெரியாது. இந்த முறைகள்லாம் அந்த காலத்திலே சொல்லி கொடுத்துருக்காங்க. இது போக நீங்கள் எப்படியாவது வீழ்ந்தாக வேண்டும், எப்படியாவது நீங்கள் வந்து முச்சந்தியில் போய் நின்றாகணும் அப்படின்னு seivinai செஞ்சிருந்தால் மட்டும்தான், seivinai அப்படின்ற ஒரு தாந்திரிகம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் செஞ்சிருந்தால் மட்டும்தான் அந்த செய்வினையை நிவர்த்தி பண்ணி கடன் தீர்க்க வைக்க முடியும். நீங்கள் அதுக்காக போய் இயல்பாகவே நடக்கிற ஒரு விஷயத்தை மாந்திரிகத்தால் குணப்படுத்த முடியுமா? முடியாது. உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை போய் நீங்கள் இயல்பாக நடத்தணும்னு சொல்ல முடியுமா? முடியாது. அது மாந்திரிகத்தால் தான் குணப்படுத்த முடியும். மாந்திரிகத்தால் செஞ்ச விஷயத்தை மாந்திரிகத்தால் தவிர வேறு எதாலையும் குணப்படுத்த முடியாது.
அடுத்தபடியா சார், இப்போ மாந்திரிக மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்னா என்னது சார்?
அது அந்த காலத்துல வந்து ஐங்கோல மையன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் கருமுறை மைய, வசிய மைய, இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் உண்டு. மை விஷயங்களெல்லாம் உண்மைதான், அதிலெல்லாம் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, மூலிகைக்கு இயல்பாகவே என்றைக்குமே ஒரு தன்மை உண்டு. குறிப்பாக சொல்லணுன்னா, ஒரு மூலிகை இருக்குதுங்கம்மா, அந்த மூலிகையை உடைச்சிட்டு நீங்கள் ஒரு வீட்டில் இருக்க பாலில் போட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையிலக்குள்ளே அந்த பால் கெடுதுன்னு வச்சுக்கோங்க. காலையிலக்குள்ளே அந்த பால் கெட்டுருது அப்படின்னா வீட்டில் ஏதோ நெகட்டிவ் எனர்ஜி இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் எந்த மூலிகையை உடைச்சிங்களோ அதுவே இவ்வளோ நீட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது ஒன்று மட்டும் உடச்சி போட்டீங்க, மீதி ஒன்று அப்படியே வச்சுருக்கீங்க. அப்போ அதோட கனெக்டிவிட்டி தான் அதுவும். அதை இந்த பிளாக்கில் ஏதோ ஒரு பிளாக் எனர்ஜி இருக்குது, நெகட்டிவ் எனர்ஜி இருக்குதுன்னு சொன்னாலே அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத பாலில் போட்டு வைங்க, 3 4 நாளும் கெடாது. அப்போ அந்த மூலிகைக்கு அந்த தன்மை இருக்குது தானே.
ஆமா.
அந்த மாதிரி இயல்பாகவே பல மூலிகைகளுக்கு பல தன்மைகள் உண்டு. கொல்லிமலையில் ஒரு மூலிகை உண்டு. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கல் எடுத்துக்குவாங்க, கல் எடுத்துகிட்டு இப்படி தேய்ப்பாங்க, தேய்ச்சிட்டு நாக்கில் தடவுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது உடம்புல நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாவோ, பேய் பிசாசோ இல்லை யாராவது மருந்து வச்சதோ அந்த மாதிரி ஏதாவது இருந்தாவோ கசக்கும். அது கசந்த உடனே சொல்லிடுவாங்க, இவங்களுக்கு வந்து இந்த மூலிகை ஊற்றணும் சாரு, ஒரு 11 நாள் ஊற்றுங்க வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அந்த மூலிகை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா திருப்பி அதே மூலிகை எடுத்து வச்சு பாருங்களேன், கசக்காது, சப்புன்றது ஒன்றுமே இல்லை அப்படின்வாங்க. அப்போ இயல்பாகவே ஒரு மூலிகைக்கு ஒரு தன்மை உண்டு இருக்குது மூலிகைகள்.
இப்படியெல்லாம் நடக்குமா?
அது எங்கிட்டே கலெக்ஷன் எங்கிட்டே இருக்குது, நானே கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மூலிகைகள்லாம் உண்டு. ஏறு சிங்கி இறங்கு சிங்கின்னு மூலிகை உண்டு.
ஏறு சிங்கி இறங்கு சிங்கின்ற மூலிகை உண்டு. அந்த ஏறு சிங்கி இறங்கு சிங்கி மூலிகைகளும் இதே மாதிரி தான். எந்த ஒரு வீடு கட்ட முடியாமல், இந்த வீடு கட்ட முடியாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கட்ட முடியாமல் இருக்கிற வீட்டுக்கு போயிட்டு கொண்டு போயிட்டு அந்த வீட்டில் ஏறு சிங்கி வச்சிங்கன்னா உடனே கட்டிடலாம். ஏன்னா அந்த லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய சக்தி அந்த மூலிகைக்கு உண்டு. நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை. அதுக்கு மாந்திரிகம் தாந்திரிகம் பூஜை முறை அது மூலிகை இருந்தால் போதும். அது சதுப்பு நில காட்டில் தான் வளரும். அந்த இடத்துல நம்ம போவோமான்றது தெரியாது. அந்த மாதிரி இடத்துல தான் வளரும். ஒரு இடத்துல ஒரு போரில் தண்ணி இல்லாமல் இருக்கும். ஒரு போர் போட்டிருப்பாங்க, தண்ணி இல்லாமல் இருக்கும். அந்த இடத்துல இறங்கு சிங்கி கொண்டு போய் நட்டு வச்சுருவாங்க. நட்டு வச்சு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் போய் பார்த்தா தண்ணி இருக்கும். போர் வத்தி போன போரில் தண்ணி வந்திருக்கும். இதெல்லாம் அந்த காலத்து சாஸ்திரங்கள்.
ஓகே.
இது நாங்கள் பண்ண இந்த இந்துத்துவ ரிசர்ச் ஃபவுண்டேஷன் சார்பாக செஞ்ச ஆராய்ச்சிகளை நாங்கள் கண்டுபிடிச்சது. அப்போ மூலிகைக்கு இயல்பாகவே ஒரு தன்மை இருக்குது. இந்த இயல்பாகவே இருக்கக்கூடிய தன்மையில் என்ன பண்ணுவாங்கன்னா அதை பதப்படுத்துறது தான் மை. இப்போ நான் ஒரு மூலிகை சொன்னேன், எவ்வளோ நாள் நான் வச்சுக்க முடியும் அந்த மூலிகையை? ஒரு 6 மாதம் வச்சுக்கலாமா, 3 மாதம், அதுக்குள்ளே காஞ்சிரும். காஞ்சிச்சுன்னா அதோட தன்மை அது இழந்துரும். அப்போ காயவும் கூடாது. ஆனால் அந்த மூலிகை எனக்கு கடைசி வரைக்கும் வரணும்னா என்ன பண்ணுவேன், அதை நான் மை பண்ணிடுவேன்.
ம்.
மையாக பண்ணி வச்சுக்கிட்டேன்னா பதப்படுத்துறேன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்போ அந்த மூலிகைக்கு இருக்கிற தன்மை இந்த மைக்கு வந்துடும்.
ம்.
அந்த மையை யூஸ் பண்ணும்போது அந்த மூலிகையில் என்ன நடந்துச்சோ அதுவே இந்த மையில் நடக்கும்.
ம்.
இவ்வளோதான் விஷயம் மையோடைய விஷயம். ஏதோ இவங்க கஷ்டப்பட்டு செஞ்சு அதில் பெரிய மாந்திரிக சக்தியெல்லாம் கொடுத்து பவர்லாம் கொடுத்த மாதிரிலாம் இல்லை.
ம்.
அகத்தியர் உள்ளிட்ட 18 சித்தர்கள் மூலிகை சாரத்திலையும் சித்த வைத்தியத்திலையும் மூலிகைகளை பற்றி என்னென்னலாம் எழுதி வச்சுட்டு போனாங்களோ, அந்த மூலிகையுடைய தன்மை என்னென்னு சொல்கிறாங்களோ அந்த மூலிகை தன்மையோடு தான் அது செயல்படும்.
AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers. பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.